bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நாம பார்க்கவிருப்பது ஜாதகத்தில் சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஜாதகத்தில் பலமிழந்தவர்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு பதிவு தான் பார்க்கவிருக்கிறோம். இது என்ன மாதிரி பலம் இழந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா, நீசம், அஸ்தங்கம், வக்ரம், இல்ல சுக்கிரன் 6, 8, 12 மறைந்திருக்கிறது, பகை கிரகங்களோட சேர்ந்து இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும் போது அந்த ஜாதகர் எந்த மாதிரியான கஷ்டங்களை அனுபவிப்பாங்கன்னா, திருமணம் சார்ந்த பிரச்சனைகள், திருமணம் தள்ளி போறது, இல்ல திருமண வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம இருக்கிறது, இன்னும் ஒரு சில பாலியல் சார்ந்த பிரச்சனைகள், இந்த மாதிரியான தொந்தரவுகள் ஏற்படும். இந்த நிலைமை மாறுறதுக்கு பல்வேறு வகையான பூஜை முறைகள், வழிபாடுகள் எல்லாமே இருக்கு. நாம பார்க்கவிருக்கிறது ஒரு சில தாந்திரிக வழிபாடு. இப்போ இந்த முறையில எளிமையான ஒரு சில மாற்றங்களை நம்ம ஏற்படுத்தி கொண்டோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் குறையக்கூடும். அதுல உணவு, நம்ம என்ன உணவுகளை எடுத்துக்கலாம் அப்படிங்கும்போது பாதாம் பருப்பு, அத்திப்பழம், சுக்கிரனுக்குரிய தானியமான வெண்மொச்சை, இதை வந்து நம்ம கொஞ்சம் உணவுல அதிகமா எடுத்துக்கலாம். நிறம் அப்படிங்கும்போது ஒரு சிலருக்கு வெண்மை நிறம் பயன்படுத்த மாட்டாங்க. இந்த வெண்மை நிற ஆடைகளை தொடர்ந்து பயன்படுத்தலாம். வாசனை திரவியங்கள் பயன்படுத்துறதும் வந்து சுக்கிரனோட ஒரு நற்பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியதா இருக்கும். அடுத்ததா வந்து வழிபாடுகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனோட நட்சத்திரங்கள் வரக்கூடிய, அதாவது பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரங்களோடு சேர்ந்து வர்ற வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை வழிபடுவது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பான ஒன்று. நவகிரகங்களுக்குரிய ஸ்தலங்கள்ல சுக்கிரஸ்தலமாக கருதப்படுகின்ற ஸ்ரீரங்கத்துல தேவியை வழிபடுவது, அதாவது தாயாரை வழிபடுவது அப்படிங்கிறது, அதாவது நான் சொன்ன அந்த வெள்ளிக்கிழமையோடு கூடிய நட்சத்திர நாட்கள், சுக்கிரனுக்குரிய நட்சத்திர நாட்கள்ல வழிபடுவது அப்படிங்கிறது இந்த பிரச்சனைகள்ல இருந்து நாம வெளியில வர்றதுக்கு பெருமளவு உதவி செய்யும். இது இல்லாம ஒரு சில வாழ்வியல் சிக்கல்கள் அப்படிங்கிறது இருக்கு.
இப்போ இந்த மாதிரி ஜாதக அமைப்பை கொண்டவர்களுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்னா, இப்ப ஆணா இருந்தா பெண்களால பிரச்சனை அப்படிங்கிறது, பெண்களா இருந்தா ஆண்களால பிரச்சனை. இப்போ இந்த விஷயத்தை தவிர்க்கணும் அப்படின்னா பொதுவா நம்ம இந்த சண்டை சச்சரவுகள், எதிர் பாலினத்தவர்களோட சண்டை சச்சரவுகளை நம்ம வந்து பெருமளவு குறைக்கணும். தேவையில்லாத வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு நாமளே காரணமா அமையக்கூடாது. அதே போல பிறப்புறுப்புகளை சுத்தமாக எப்பவுமே வச்சிருக்கிறதும் ஒரு விஷயம். இது இல்லாம இந்த ஏலக்காய் அப்படிங்கிறத வந்து நம்ம உணவுல சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு நற்பலன்களை நமக்கு வழங்கக்கூடியதா இருக்கும். இந்த முறைகளை தொடர்ந்து பின்பற்றி வரும்போது சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்ல இருந்து வெளியில கொஞ்சம் கொஞ்சமா வரலாம். நல்ல விதமான ஒரு வாழ்க்கை முன்னேற்றத்தை அடையலாம். நன்றி, வணக்கம்.